Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்லேருந்து நம்மளுக்கு சேலரி வந்துருச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் நம்ம கடந்து வந்த பாதைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திட்டத்தட்ட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க, சரிங்களா? ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு யூடியூப் பேமெண்ட் வந்து வந்திருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டோம். ஸோ அது வந்து நம்மளுடைய சேனலை ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் வாட்ச் பண்ணக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்து தெரியும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்லையுமே பார்ப்பாங்க, இல்லைனா வந்து நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ உங்களுடைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஸோ மேலும் மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்களை வந்து நிறைய போடுங்க, எங்களுக்கு உங்களோட இன்ஃபர்மேஷன் வந்து தேவைப்படுது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்றி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்மளோட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதில் ஃபஸ்ட்டு ஒன் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து போஸ்ட் பண்ணோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய கேட்டகரி இருக்குது, சரிங்களா? அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அச்சீவ் பண்ணிட்டோம், அதாவது கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு யூடியூப் மூலிமா வந்து இந்த மானிட்டேஷன் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எல்லா வீடியோக்களுக்குமே ரெவன்யூ வர ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டேஷன் வாங்குறதுக்கே வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதையுமே நான் நிறைய லைவ் வீடியோவில் தான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஃபுல் வீடியோவில் நான் எதையுமே அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ லைவ் வீடியோவில் நிறைய நான் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எப்படி சொல்கிறது கண்டிஷன்லாம் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு அவங்க சொல்லக்கூடியது ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் போதும், சரிங்களா? ஸோ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாலே போதும், நம்மளுக்கு சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடுமா அப்படின்னு கேட்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதையும் ஒரு ஒன் இயர்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும், சரிங்களா? ஸோ ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ், அடுத்தது நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் சேனல் நீங்கள் வந்து மானிட்டேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மானிட்டேஷன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் அதில் ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் வந்து காப்பிரைட் வந்துருக்கக்கூடாது, அடுத்தது ஸ்ட்ரைக் வந்துருக்கக்கூடாது, அப்புறம் இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து வந்துருக்கக்கூடாது, சரிங்களா? இது எதுவுமே இல்லாமல் முக்கியமான விஷயம் ரீயூஸ் கண்டென்ட் வந்து இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையுமே அவங்க வந்து ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவுமே இல்லை, ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா உங்கள் சேனலை வந்து அவங்க மானிட்டேஷனுக்கு வந்து அப்லோடு கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் போடக்கூடிய வீடியோவில் இருந்து உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து ஜென்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் ஆனிச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம். ஸோ அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய வீடியோக்கெல்லாம் வந்து ஏர்னிங்ஸ் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதன் மூலியமாக வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூஃபோடையே வந்து காட்டுறேன், சரிங்களா? ஸோ இன்னொரு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அவங்க அனுப்பக்கூடிய அந்த சேலரி, சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் ஆட்சென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த கூகுள் ஆட்சென்ஸை நம்ம ப்ராப்பராக வந்து எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். ஸோ நம்மளுடைய பேங்க் டீட்டெயில்ஸு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரூஃபு, இந்த மாதிரி வந்து நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக, அதாவது யூடியூப்லேயே நிறைய வீடியோக்கள் இருக்குது, சரிங்களா? கூகுள் ஆட்சென்ஸில் வந்து எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அடுத்தது யூடியூப் சம்மந்தப்பட்ட இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்குறது, ஷிஃப்ட் கோடு கொடுக்குறது, அதாவது பேங்க்குடைய ஷிஃப்ட் கோடு கொடுக்குறது, இது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக வந்து எப்படி கொடுக்குறது அப்படின்றது நிறைய நம்மளுடைய யூடியூப்லேயே இருக்குது. ஸோ அதெல்லாம் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அதன் மூலியமாகவே ஐடியா கிடைக்கும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான கண்டிஷன், உங்களுடைய யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோ அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு செக் பண்ணும்போது நம்மளுக்கு நூறு டாலர் வந்து ஆட் ஆயிருக்கணும், சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நூறு டாலர் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு யூடியூப்லேருந்து சேலரி கிரெடிட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நானும் நம்பிக்கையோட வெயிட் பண்ணேன். எனக்குமே வந்து யூடியூப் சேலரி கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி யூடியூப் மூலிமா நம்மளுக்கு சேலரி வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை டாலர் வந்திருக்குது அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷோ பண்ணிடுறேன். டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு யூடியூப் மூலிமா நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஒரு டாலர் வந்து ஆட் ஆயிருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இது வந்து இந்தியன் மதிப்பில் எனக்கு வந்து, அதாவது யூஎஸ் டேக்ஸ் எல்லாம் போக பதினோராயிரத்தி நூற்றி ஒம்பது ரூபாயை நமக்கு கிரெடிட் ஆனிச்சு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃபஸ்ட்டு YouTube income. So அது வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப நாளாக வந்து எப்படா நம்மளுக்கு சேலரி கிரெடிட் ஆகும், எப்படா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் நம்ம வந்து அதை வந்து ஷோ பண்ணுவோம். ஏன்னா வந்து நீங்கள் இல்லாமல் நான் இங்கே இல்லை. ஸோ நீங்கள் வந்து எனக்கு கொடுத்த அந்த ஆதரவுனால தான் வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து கிடைச்சிருக்கிறீங்க, நம்மளுடைய சேனலுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அதன் மூலிமா எனக்கு ஒரு ரெவன்யூவுமே கிடைச்சிருக்கு, சரிங்களா? நம்ம வீடியோ பார்த்துருந்த எல்லா நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் இல்லாமல் எனக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைச்சிருக்காது, நம்ம சேனலும் இந்த அளவுக்கு வந்து மற்றவங்க முன்னாடி டெவலப்பும் ஆயிருக்காது, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி எர்னிங்ஸ் பண்ணிட்டீங்க, ஸோ எங்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு சில நண்பர்கள்லாம் கேட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு பத்து வீடியோ இல்லைனா ஒரு இருபது வீடியோ வந்து யூடியூப்பில் நான் வந்து எப்படிலாம் வந்து கடந்து வந்தேன், ஸோ யூடியூப்பை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் வந்து கண்டென்ட் போடலாம் அப்படின்ற ஒரு சில ஐடியாக்களை அப்பப்போ நான் வந்து நடுவில் வந்து வீடியோவாக போடுறேன். ஸோ அந்த வீடியோவுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆக்டிவ் இன்கம் வந்து வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பேசிவ் இன்கம்மை வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ பேசிவ் இன்கம்னா உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் போயிட்டு உங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்களுமே வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இது எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்டயுமே சொன்னாங்க, ப்ரோ நான் வந்து ட்ரை பண்ணேன், பட் இந்த மாதிரி காப்பிரைட் வந்துருச்சு, இந்த மாதிரி ரீயூஸ் கண்டென்ட் வந்துருச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலையுமே சேனலை வந்து க்ரோத் பண்ண முடியும், சரிங்களா? வெறும் ரெண்டாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் நம்ம சேனல் வந்து இருக்காங்க. பட் நான் வந்து ரெண்டு வருஷம் ஆர்டர் போட்டேன். கண்டிப்பாக எனக்கான ஊதியம் வந்து கிடைச்சிருச்சு, சரிங்களா? ஸோ நீங்களும் வந்து ஃபுல் ஹார்ட் ஒர்க் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்காச்சும் ஒரு டைம் வந்து கிளிக் ஆகும். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும், சரிங்களா? ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ப்ரோ நானும் வந்து யூடியூப்பில் வந்து இன்கம் பண்ணும், எனக்கும் வந்து ஐடியாலாம் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ தனித்தனியாக நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா அது வந்து அது ஒருத்தருக்கு மட்டும் தான் போய் சேரும். ஸோ இதுக்கு மேலே நான் வந்து யூடியூப்னே வந்து ஒரு கேட்டகரியில் நான் வந்து உங்களுக்கு எல்லா என்னுடைய எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னமுமே நீங்கள் இந்த யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபுல் ஹார்ட் ஒர்க்கை வந்து போட்டிங்கன்னா மட்டும்தான் அதுலேருந்து நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆக முடியும், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் வளர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புதுசாக வந்திருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, பழைய சப்ஸ்கிரைபர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே திரும்பவும் ஒரு ரொம்ப நன்றி. ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் வந்து நம்மளுடைய யூடியூப்பில் வந்திருக்கக்கூடிய இன்கம்மு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.